அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நட்பு. நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. நட்பு என்பது மகிழ்வை இன்பத்தை பெறுவதற்காக மட்டுமல்ல, துன்ப செயலை செய்ய முற்படும் போதே அதை தடுத்து செய்யாதவாறு எடுத்துரைப்பதற்காகவே நட்பை பெறுவதாகும். உயர்ந்த நட்பினை தவிர வேறு துணை இவ்வுலகில் இருக்க முடியாது என்ற ஆறுமுக பெருமானே. நண்பர்களை தீர்மானிப்பது குணங்கள் மற்றும் அணுகுமுறையை அடிப்படையாக கொண்டு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். இத்தகைய நட்பு நிலைத்து நிற்கும். ஆனால் இன்றைய நிலையோ பொருளையும் பதவியையும் கொண்டு நட்பை தீர்மானிக்கப்படுகின்றார்கள். இவை இரண்டுமே நிலையில்லாத போது இதனால் உருவாகும் நட்பு நிலைக்குமோ? நட்பின் இலக்கணத்தில் சற்றும் பிசறாமல் வாழ்ந்து காட்டிய மகரிஷி கபிலர். கபிலரின் அருள் இருந்தால் நல்ல நட்பு உருவாகும். நட்பிற்கு மட்டுமல்ல, உலகில் வாழ்வதற்கான இலக்கணத்தையும் வகுத்து கொடுத்தவர் மிக சிறந்த யோகி கபிலர். திருவடிகளை போற்றி வணங்குவோம். தனது அறியாமையால் உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தில் நம்மை திட்டினாலும் எதுவுமே நடக்காதது போல நம்மால் பேச முடிந்தால் நாம் அவனுக்கு நல்ல நண்பனாக இருக்கின்றோம் என்று அர்த்தம். தவறை உணர்ந்த பிறகு மன்னிப்புடன் நட்பின் மதிப்பை கூட்டினால், அன்பை காட்டினால் அவன் நமக்கு நல்ல நண்பனாக இருக்கின்றான் என்று பொருள். நட்பு என்பது ஆழமானது, அழகானது. அதை அனுபவித்து பார்த்தால் மட்டுமே உணர முடியும். அனைவருக்கும் சான்றோர்களின் நட்பு அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. கிடைத்த நட்பை நழுவ விடக்கூடாது. எதையாவது கொடுத்து நட்பை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுவதை விட எதையும் பெறாமல் நட்பை வளர்த்து கொள்வது சிறந்தது. ஊழ்வினையை உணர்த்தும் வெட்டி வீழ்த்தும் நட்பே உன்னதமானது. ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.